இன்ஸ்டண்ட்டாக உங்களோட ஸ்கின் நல்லா பிரைட்டாக தெரியணும் அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகணும், டக்குன்னு நம்ம ஸ்கின் டல்லாக இருக்குது, பிரைட்டாக மாறணும்னு நினச்சிங்கன்னா இந்த பேக் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பேக் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பீட்ரூட்டோட ஜூஸ் வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வர மாதிரி பீட்ரூட்டோட ஜூஸ் போட்டுக்கலாம். நல்லா வந்து பீட்ரூட்டை காய் திருவுற அந்த கிரேட்டரில் நல்லா துருவி எடுத்துகிட்டு கையிலேயே நல்லா பிழிஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே கலக்காமல் வெறுமனே ஜூஸ் மட்டுமே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜூஸ் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பிரைட் பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இந்த பீட்ரூட் ஜூஸோடு சேர்ந்து கலந்து நம்ம போடும்போது நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ கொடுக்கும். பிங்க் கலரில் ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ அரிசி மாவு வந்து இன்ஸ்டண்ட்டான பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் ஜூஸோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட முல்தானி மெட்டி 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. முல்தானி மெட்டி வந்து நம்மளுக்கு ஸ்கின்னில் இருக்கக்கூடிய எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஆயில் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இன்ஸ்டன்ட் பிரைட்டுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ஸ்கின்னில் வந்து ஆயிலெலாம் இல்லாமல் இருந்துச்சுனாவே நம்ம ஸ்கின் பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வந்து பிரைட்டாக இருக்கும். ஸோ அந்த ஆயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த முல்தானி மட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேக் மாதிரி, தண்ணி மாதிரி இல்லாமல் நல்லா பேக் மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி நாங்கள் நல்லா பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து உங்கள் ஃபேஸு, நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறமா மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மேக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் போகும்போது அந்த அன்றைக்கி ஃபுல்லாக உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஸோ சன் டேனுமே ரிமூவ் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ் ரொம்ப கருப்பாக இருக்குது, சன்னால் ஏற்பட்ட டேமேஜ் எல்லாம் போகிறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக இதை ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா உங்களோட சன் டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாக அப்பயே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம ஸ்கின்னை நல்லா வந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இல்லை வாரத்துக்கு 3 நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியில் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.